சைனா.
சைனாவா? சைனா ஜப்பான்
சொல்லி கொடுக்க.
எங்களை தான் பாவமா போயிடும்.
யாரா இருக்கும்?
முதல்ல அப்ப மாப்பிள்ளை பொம்பளை அழகா இருக்கு, நல்ல கலர் உண்டு.
வணக்கம்.
யார் இதெல்லாம் சூஸ் பண்ண இந்த கலர்? என்ன வில்லங்க இல்ல, பொம்பளை சீக்கிரம் பார்த்தா ஐயோ நான் பண்ண வேலான மாதிரி இருக்கு அப்படியா இல்லையா? யார் இந்த கலர் சூஸ் பண்ண? இந்த கலர் தான் வேணும்னு சொல்லி யார்?
வீட்டுக்கா?
யாரு?
வீட்டில். ஆமாம்.
வீட்டுக்காரர். அப்ப லவ் மேரேஜ் இல்லையே, அரேஞ்ச் மேரேஜ். எனக்கு சொன்னாங்களாப்பா, காதலிச்சு தான் கல்யாணம் கட்டுற மாதிரி கழிச்சாங்க. அப்படித்தான் சொன்னேன். நிறைய பேர் ஆக்கல என்ன. ஓ, அதை லவ் பண்ணி தான் கட்டினோம், கனகாலத்து காதல், அதனால வாழ்த்துக்கள் சொல்ல சொல்ல வேணும். ஆனால் நீங்கள் அரேஞ்ச் அண்ட் ரியல் நம்பிடாம கிடக்கு.
ஆ,
சரி, எவ்வளோ காலம் அரேஞ்ச் பண்ணி? ஒன் இயர்னா? One year one year arrange பண்ணி. அப்போ ஒரு வருஷமா காதலிக்கல ரெண்டு பேரும். நீங்க போன்ல அளவா தொலைபேசியில குட் மார்னிங் குட் நைட் அத்தான் அம்மா அம்மு பட்டு குட்டி போட்டதில்லை.
அதெல்லாம்.
அப்ப புரியுது என்ன லவ் மேரேஜ் தானே, எல்லாம் லவ் பண்ணி போட்டு அரேஞ்ச் பண்ணி கட்டி வேணும். இதை அரேஞ்ச் பண்ணி போட்டு லவ் பண்ணி அவ்வளோதான் என்ன. சரி, அப்போ ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். சரி, அழகா இருக்கீங்க, அழகான ஜோடி, அன்பால எழுதுறீங்க. பூக்கள் தான் அப்ப நிறைய கிடக்கு. என்ன அக்கா, என்ன பூ? செவ்வந்தி பூவே, ரோசா பூவே, கிருச்சாந்தி பூவே? இல்ல சொல்லுவாங்க தானே பொதுவாக கேர்ள்ஸோ ஒரு பூ கம்மியா பண்றது. அண்ணா வந்து முள்ளுள்ள தண்டு மாதிரி என்ன தாங்குறது, பூவை தாங்குறது, ஒரு பெண்ணை தாங்கக்கூடிய ஆண் மகன், அப்படித்தானே? அப்ப நீங்க எந்த பூ சொல்லுங்க? ரோசா பூ தான். அதானே பார்த்தேன். சரி, காதல் ரோசாவே எங்கே நீ எங்கே. சரி, நாங்களும் ஒரு ரோஸ் கொண்டு வந்தாங்க.
Thank you, thank you.
இதை என்ன செய்யணும்னு சொன்னால் மாப்பிள்ளை முட்டுக்கால இருந்து ஓ செய்ய வேணும். ஒருக்கா முட்டுக்கால இருந்து ப்ரப்போஸ் பண்ண போறீங்க. ஆனா நீங்க சொல்ற வார்த்தை வாழ்க்கையில அக்கா மறக்க கூடாது. நச்சுன்னு நறுக்குன்னு அப்படி மூளை ஏறுற மாதிரி சொல்ல வேணும். என்ன சொல்லி கொடுப்பீங்க அந்த புக்கே? அதை பாடுங்க முதல்ல அக்காட்ட இருந்து.
ஆ.
சரி, என்ன சொல்லி கொடுக்க போறீங்க பாப்போம். யோசிங்க, டைம் தரேன், நான் பிரச்சனை இல்லை. அக்கா வாழ மறக்கூடாது அந்த விஷயத்தை. கல்யாணத்துக்கு ஓம் சொல்லும் போது யோசிக்க இல்லை, இப்ப யோசிச்சு என்ன வரப்போகுது அப்படியா? ஓ, மினி செஞ்சு காட்டுறான்.
கொடுக்குறேன்.
அவாக்கு தான் வேலை, எங்க போனாலும் முட்டு காலுக்கு தான் வேலை.
கொடுக்குறேன்.
கொடுங்க, ஏதாவது சொல்லி கொடுங்க.
சொல்லி கொடுங்க.
எனக்குத்தான் எனக்குத்தான்.
எல்லாம் கையெடுமா இருக்கா? Wow super. சரி ஒழுங்கு ரைட். ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணினுடைய காலில் முட்டி போட தயாரானா வாழ்க்கையில ஜெயிச்ச மாதிரி, அப்படித்தானே? என்ன ஓமா அடுத்த நீங்கள் அவ்வளோ போறீங்களே. அப்ப வாழ்த்துக்கள். இந்த ஒரு அழகான ஜோடி நிறைய பிள்ளைகள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள். பதினாறு செல்வங்கள் சொல்லுவாங்க இல்லையா? பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்து. பதினாறு செல்வத்தில் பிள்ளையும் பெறும். ஆனா பிள்ளை பதினாறு பேர்த்தாக்கள் நிக்கணும் பழைய காலத்துல. அப்படியே இல்லை, அக்கா சிரிக்கிறா. ஓஹோ, ஏதோ கடைசியா இங்கதான் வேற போறான். சரி, அப்ப ஓகே பிடிச்சிருக்கா? ரைட். இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் புன்னகையோட வளர்ந்து கொண்டிருக்க நாங்க வாழ்த்துறோம். சரியா? ரைட். அதே மாதிரி லாஸ்ட் ஒரு ஃப்ரேம் இருக்கு. சரியா? இந்த மாதிரி உங்களோட ஒருக்கா மிக்கி மினியை கொண்டு போக சொன்னவங்க டான்ஸ் பண்றதுக்கா கடைசி நேரம் தான் போக சொன்னேன். ஏன்னா ஆக்களப்ப போயிருப்பினும் குறைவா இருப்பினும் கண்டிப்பா மாப்பிள்ளை நல்ல டான்ஸரா. சரியா? அவரை ஒருக்கா ஒரு பாட்டுக்காவது ஆட வைக்கணும், அக்காவையும் அண்ணாவையும். அதனாலதான் கடைசியா வந்து நாங்க நாங்க இல்லாட்டி ஏர்லியா வந்திருப்போம்.
ஸோ
இப்ப இருக்கிறதெல்லாம் சொந்தக்காரரா நிக்கணும், எல்லாம் பெரிய ஆட்கள் நிறைய பேர் இல்லை. அதனால ஒரு பாட்டு இப்ப தாசன் நான் ப்ளே பண்ண போறேன். அந்த பாட்டுக்கு நீங்கள் ஆடுறீங்க, ஆடினா தான் ஃப்ரேம் கொடுப்பேன், இல்லாட்டிக்கு இல்லை.
ஷூ ஆட தெரியாது,
ஆ மிக்கி ரெடியா? ஆ மிக்கி ஆடும்.
ஆட தெரியாது. இது என்னடா பாட்டு?
தவமின்றி கிடைத்த வரமே,
ரெண்டு பேரும்
நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் நானே மலர்கிறேன்.
ஏன் ப்ரோ?
நீ சூரியன் நான் வான்முகில், நீ நடந்திடும் பாதை ஆகிறேன்.
நீ சூரியன் நான் ஆழ்கடல், என் மடியில் உன்னை ஏந்தினேன்.
என்னதான் வீட்டுல ஆடாட்டிக்கும் சரியா ஸ்டேஜ்ல ஆட வச்சதும் இல்லை, அது போதும், நல்ல மெமரி தான். இனிமேல் என்ன மாப்பிள்ளை ஆட்டம் அடங்கிதான் ஆகணும்.
ம்.
ஆடிய ஆட்டம் என்ன கல்யாணம் பண்ணி சொல்லி முடிஞ்சதானே.
தேசிய வார்த்தை.
ஒரு பெண்ணுக்கு புதிய அத்தியாயம் மாப்பிள்ளை எண்டு கால் போட்டாச்சு, அவ்வளவுதான். இனிமேல் எங்க போறனாலும் மனுஷன் கேட்க அடைக்கல. அது என்ன இந்தா பாருங்க மிக்கிக்கு அனுபவம் உங்க கிட்ட வந்து கலருது. மிக்கியை கூட வந்து பட்ட பாடம் தெரியுமே, எவ்வளவு ஆசைப்பட்டு கூட்டு வரணும். ஆனா மிக்கி சரி மினிக்கு பரவாயில்ல. சரி ஓகே. இப்ப லாஸ்டா பிரேம தாரம். ஆனா யாரு இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லணும். நீங்க வந்தது வெளியே இருந்து குழுதாரன் உங்களுக்கு நான்.
வெளிநாட்டுல இருந்தா,
ஆமா என்னண்டு
வெளிநாட்டுல இருந்தா இல்லாட்டி உள்நாட்டுல இருந்தா?
வெளியே இருந்தோம்னா என்னப்பா நிறைய வெளியே இருக்கா?
வெ- வெளியே இருந்தா நிறைய வழி இருக்கு.
எந்த வெளியே இருக்கு சொல்லுங்க. சொல்லுங்க யாரு பொம்பளை சொல்லுங்க.
சொன்னா தானே தெரியும். ஆ.
என்ன பொம்பளை பக்கம் தான் வந்தது. அச்சோ நம்மள கொடுத்துட்டாங்களே அப்படியா? சொல்லுங்க யாரு தெரியா? தெரியலையாப்பா. சரி மாப்பிள்ளை சொல்லுங்க யாரா இருக்கும்?
செம்மையா இருக்கு.
மச்சால். என்ன பேர் மச்சாளுக்கு? தமிழ் அரசி. தமிழ் அரசி நல்ல பேர். அந்த அரசி இந்த மாதிரி ஒரு சேவகன் அனுப்பி கொடுக்க சொன்னான்னு சொல்றீங்களா? இல்ல, தமிழ் அரசி இன்னைக்கு ரெஸ்ட் லீவ் நினைக்கிறான், இன்னைக்கு டியூட்டி பார்க்கலாம். மாப்பிள்ளை என்ன சாப்பாடு சமைக்க இல்லையே? வயிற்று போட்டு பசிக்குதா?
சாப்பிட
அடா கடவுளே, மூலஸ்தானத்தில் உள்ள கடவுளுக்கு படைக்காம ஆஹ் கடவுள் சாப்பிடாம எல்லாம் சாப்பிட்டு போயிட்டான். நீங்க எதுவும் சாப்பிடல, என்ன செய்ய போறீங்க?
சொல்லுங்க சொல்லு.
ஆ நீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். சரி மாப்பிள்ளை சொல்லுங்க யாருன்னு. என்ன வந்தது மாப்பிள்ளை பார்க்க, நான் சும்மா நான் பொம்பளை போனேன். அக்காட சிரிப்பு, ஜாலி ஜாலி, நான் தப்பிச்சு அப்படியா? சொல்லுங்க மாப்பிள்ளை யாரு? மாப்பிள்ளை ஆழமா யோசிக்கிறத பார்த்தா அதிக பேர் நிக்கிற போல. அப்படியே
பெரிய பவர்.
மாப்பிள்ளைக்கு நிறைய பேர் சொந்தமே. தெரியல, ஐடியா இல்லையா? கொடுத்தவங்க வந்து சரியா நேசிக்கணும் உங்களை. லவ் பண்ணா லவ், நீ இப்பதான் கல்யாணம் கட்டுறீங்க, ஆனா அவையில இப்பவே உங்களை காட்டி போடும். கல்யாணம் இல்லை சொல்றேன், நண்ப சொல்றேன், உடனே சிரிப்பு பொழிஞ்சாரு என் ஆத்தே. நான் குழு கொடுத்துட்டேன் கட்டினேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் கண்டுபிடிச்சிக்கலாம். கட்டினன்றலே பிடிச்சிக்கலாம், கட்டி மேய்க்கிறது என்ன?
யாரா
என்ன மாப்பிள்ள டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கு எனக்கு, இப்படி செய்யாத, உங்க பயமா கிடக்கு, வாயில போட்டு அடிக்க டென்ஷன் ஆகிற மாதிரி கிடக்கு. என்ன மாப்பிள்ள பேரை சொல்றீங்க யாரு?
யோசிக்க.
நிக்கி கோத்துடா சும்மா. ஒரு பொம்பளை புள்ள. ஓ என்ன கண்ணச்சு பண்றீங்க? பொம்பளை புள்ள கொடுத்தது
சைனா.
சைனாவா? என்னப்பா சைனா ஜப்பான் என்ன பேர் உங்களை கேட்கல எனக்கு. அப்புறம் அடுத்த பேருக்கு மாறிட்டார். ஐடியா இல்லையா? சரி இந்த பிரேமை கொடுங்க, ரொம்ப குழப்பக்கூடாது பாவம். மேல குழப்பினா நாங்க அப்புறம் எங்களை தான் பாவமா போயிடும்.
யாரா இருக்கும்? சரி நான் சரி.
மினி பதறாத, மாப்பிள்ளையே பதறல நீயே பதற. முதல்ல எப்படி எங்கப்பா கடவுளே, அதுக்குள்ள இருந்து மூளைக்குள்ள பாக்குற பிளான். ஹாப்பி ரெஜிஸ்ட்ரேஷன் டேன்னு மாதிரி போட்டிருக்காங்க. பாவம் யாரு கொடுத்தது?
வீட்டு வீட்டை
சரியா? வீட்டுக்காரர். சரியா? நான் சொன்னல கட்டி என்னன்னு சொல்லி, கட்டி மேய்க்கிறதாரு வீட்டுக்காரர் தான் கட்டி மேய்ப்பினோம். நான் அதான் சொன்னேன், அப்படியே அதுலயே பிடிச்சிக்கலாம். ஃபேமிலி தான், உங்க குடும்பம் தான் இந்த மாதிரி இருக்கா, சின்னதாக இருக்கா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி.
வெளிநாடுன்னு சொல்லி போட்டு
நான் சொன்னது வெளியில இருந்தேன், வெளிலான்னு சொல்லவே இல்லை. வெளியேன்னா அந்த கோளுக்கு வெளியே, இந்த இந்த மண்டபத்துக்கு வெளியே, இல்லை இந்த ஊருக்கு வெளியே, அப்படி வரும்.
வெளி அதான் நிறைய நிறைய வழி.
நீங்களும் சொல்லி போட்டீங்க வெளியே இருந்து ஏறு பண்ண. நான் வெளியிலான்னு சொல்லவே இல்லையா? நாங்களும் குழம்ப மாட்டோம். சரி, பிரேம் பிடிச்சிருக்கா?
ஓ எஸ்,
சரி, அக்கா அக்காவும் வண்டிலாம் கை வச்சுட்டு இருக்கா, என்ன விலங்கு இல்லை. அண்ணாவும் வண்டிலாம் கை வச்சுட்டு இருக்கார். ஆள் ஆளுக்கு ரெண்டு பேரும் வண்டியில் வச்சா சரி. சரி, ஓகே. கிருஷா ஃபேமிலி என்ன? சரி, அப்ப உங்களுடைய குடும்பமா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை மகிழ்ச்சிக்கு ஆசைப்பட்டான், அவ்வளோதான். ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க உங்க குடும்பத்துக்கு?
ரொம்ப நன்றி.
ஆ, அப்புறம் அவ்வளோதான். இவ்வளோ காலம் நீங்க மேய்ச்சது காணும், நீ அவ மேய்ப்பா? அப்படியா? அப்படியா?
சரி
ஒரு கூப்பிடுமா உங்க பொண்ணு இருக்கா மேலே?
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
வாங்கோ, ஓடி வாங்கோ.
ஐயா ஏ ஓ
சரி, சூப்பரா, ரைட். சரி, ஹாப்பியா? ரைட். இந்த உறவுகள் என்றைக்கும் நீடிக்கட்டும். சரி, என்னதான் திருமணத்தில் நடந்தாலும் புதிய உறவுகள் வந்தாலும் பழைய உறவுகள் விட்டு போகக்கூடாது என்ன? அப்படித்தானே? புதுசா புதுசா கண்டா சில பழசை விட்டு போன மாதிரி சொல்லுவாங்க சில. ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா உறவுகளும் வாழ்க்கையில தேவை. இப்போ புதுசா நிறைய பேர் வந்திருப்பீங்க வந்திருப்பாங்க. என்ன உறவுகள் சேர வாழ்த்துறோம் என்ன? ரைட். அப்ப அடுத்த வாரம் ஒரு வருஷம் கழிச்சு சந்திக்கிறேன் ஒரு பிள்ளையோட.
ம்
என்ன ஏதோ ஒண்ணுமே செய்யாத மாதிரி வைக்கிறீங்க. நெக்ஸ்ட் இயர் தானே ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு தான் மாதிரி சர்ப்ரைஸ் பண்றது. எப்படி மக்கா கூப்பிடுவே இல்லை? ஆ அந்த சரி, இப்ப மனதார வாழ்த்துறோம். சரியா? வயிறார சாப்பிட்டு போக கிடக்கு.
கிடக்க வரியா
கொஞ்சம் மாப்பிள்ளைக்கு இல்லைன்னா உலங்கு இல்லை, மாப்பிள்ளை கேட்டா குழம்பிடுவோம் ப்ரோ கோல்காரோடையா. சரி, ஹாப்பி எல்லாம்?
பாப்போம். ஓ எஸ்.
சரி, இதே.